நண்பர்களுக்கு வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வணக்கம். நான் உங்கள் கார்த்தி. இந்த வீடியோவில் நம்ம ஒரு நாலு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாலுமே முக்கியமான விஷயந்தான். நம்மளுடைய air chief marshal Amarpreet Singh sir வந்துட்டு ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்த தாக்குதல்களும் அதில் பாகிஸ்தானுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பை நம்ம வந்து ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்றத பற்றி துல்லியமான புள்ளி விவரங்களை கொடுத்துருக்காரு. அதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயில் பார்ப்போம். அடுத்தது காசா போர், காசா போர் மற்றும் சமாதான முயற்சியை வந்துட்டு அதுக்கான அப்டேட் என்ன ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அடுத்தது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட நோபல் பரிசு கனவு இந்த மாதம் வந்துட்டு அதுக்கான விஷயங்கள் தெரிய வருது. பரிசு அறிவிப்பாங்களா இல்லை அவரோட கதை வந்துட்டு என்னன்றது தெரிஞ்சிடும். அடுத்தது ரஷ்ய தலைவர் இந்தியாவுடனான உறவு பற்றி சில டேட்டா பாயிண்ட்ஸோட அவர் பேசியிருக்காரு. அதை பற்றின அப்டேட்னு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயத்தை பார்க்கலாம். நம்ம விமானப்படையினுடைய chief marshal Amarpreet Singh sir வந்து தொண்ணூற்றி மூணாவது விமானப்படை தின விழாவில் ஆப்ரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் குறித்து மிக தெளிவான புள்ளி விவரங்களை வந்து வெளியிட்டார். தலைமை மார்ஷலினுடைய முக்கிய டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய படைகள் மொத்தம் ஐந்து பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்டுகளை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதில் எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் ஜேஎஃப் செவன்டீன் வகையை சேர்ந்த விமானங்களை வந்துட்டு நம்ம வந்து முதல் முறையாக சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தாது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் ஒரு பர்டிகுலராக இந்தந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை தான் நாங்கள் சுட்டோம் அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. டவுன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு புள்ளி விவரத்தோட கொடுத்தது கிடையாது. ஸோ இப்போ வந்து அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானோட பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃப் ஐநாவில் வந்துட்டு கொடுத்த டிசார்டட் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது ஒரு தவறான தகவலுக்கு இது ஒரு நேரடி ஃபேக்ட் செக்காக இருக்குது அப்படின்னு தான் இதை வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானுடைய பல ஏர்ஃபீல்டுகள் மற்றும் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாமே சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறைஞ்சது நாலு இடங்களில் உள்ள ரேடார்களை வந்து நம்ம அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துல வந்து சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரெண்டு ரன்வேக்களை வந்துட்டு நம்ம வந்து அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. மூணு வெவ்வேறு நிலையங்களில் உள்ள மூணு ரேடார்களையும் வந்து நம்ம சேதப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹேங்கருக்குள்ளும் அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஹேங்கர்னால் அந்த விமானங்கள்லாம் வச்சுருப்பாங்களே ஒரு கூடார மாதிரி இருக்கும் பாருங்க. ஸோ இந்த ஹேங்கருக்குள்ளே அப்புறம் ஓடு பாதையில், அதாவது ரன்வேஸில் இருந்த விமானங்களும் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான அறிகுறிகளும் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு சி ஒன் தேர்ட்டி வகுப்பு விமானம் அடங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சி ஒன் தேர்ட்டின்றது கார்கோ விமானம், அது நம்மக்கிட்டையும் இருக்குது. அமெரிக்காவோடது, போயிங்கோடது, அதை வந்து பாகிஸ்தானும் வாங்கி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விமானத்தையும் தாக்கி அழிச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு ஏடபிள்யூஏசி வகுப்பு விமானம், இது வந்து பார்த்தீங்கன்னா airborne warning and control system, இந்த ஏர்பான் வார்னிங் சிஸ்டம் வந்து வகைப்பட்ட ஒரு விமானத்தையும் வந்துட்டு அழிச்சிருக்காங்க. இது இல்லாமல் நாலுலேருந்து அஞ்சு ஃபைட்டர் ஜெட்டுகள், ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விமானத்துக்கிட்ட வந்து நம்ம சுட்டிருக்கோம், அதாவது கொண்டு எல்லாத்தையுமே அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஹேங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா F sixteen வகையான விமானங்களும் இருந்ததாகவும் அதுவுமே வந்து சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் ஒரு surface to air missile defence சிஸ்டத்தையும் நம்ம வந்து அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனோட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே அதிகமான தூரத்துல இருந்து இலக்கை வந்து தாக்கி அழிச்சிருக்கு அப்படின்னு வந்துட்டு நம்மளுடைய ஏர் மார்ஷல் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வரலாற்று சாதனையாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலம் பாகிஸ்தானோட நடவடிக்கைகள் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் அங்கங்கே போய் நாங்கள் ஏழு ஜெட் விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வடை சொல்கிற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு லாஸ் இருக்குதான், பட் அவங்க சொல்கிற அளவுக்கு எந்த விதமான ஒரு லாஸும் இல்லைன்றது தான் உண்மையான நிலவரமாக பார்க்கப்படுது. ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஏர் மார்ஷல் அவர்கள் வந்து சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி. ஸோ நம்மளோட அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசா போர் மற்றும் சமாதான முயற்சி, இதுக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ட்ரம்ப்னுடைய இருபது அம்ச திட்டம், இந்த நான் டீட்டெயிலாக இந்த திட்டத்தை பற்றின விஷயங்கள் போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இந்த இந்த திட்டத்தை வந்து அமெரிக்க அதிபர் donald trump வந்து பார்த்தீங்கன்னா காசா போரை முடிவு கொண்டு வரதுக்காக இந்த இருபது அம்ச திட்டத்தை ஒன்று வந்து முன்ன வச்சாரு. ஹமாஸினுடைய பதிலுக்காக தான் இதில் வெயிட்டிங். ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பின் திட்டம் குறித்து நாங்கள் வந்து இன்னும் படித்து ஆய்வு செய்ய நேரம் தேவைப்படுது அப்படின்னு வந்து ஹமாஸ் அதிகாரிகள் வந்து கூறியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஆல்ரெடி இந்த திட்டத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஹமாஸினோட பதிலுக்காக தான் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வந்து ஹமாஸுக்கு மிக பயங்கரமான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. பிரான்ஸோட வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹமாஸ் வந்து இம்மீடியட்டாக சரணடையணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்போட அந்த இந்த திட்டத்தை வந்து இம்மீடியட்டாக அவங்க வந்து ஏற்றுக்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்க ஒரு எச்சரிக்கையோட சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு உயிர் சேதமும் பொருள் சேதமும் காசாவுக்கு நடந்திருக்கு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து பாலஸ்தீனியர்கள் கிடையாது, ஹமாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரான்ஸ் வந்து குற்றம் சாட்டுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மனிதாபிமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் வந்து அங்கே இருக்குதுன்னு சொல்லப்படுது. காசாவில் வந்து பாதுகாப்பு ஏஜென்சியினோட தகவல் படி இன்னைக்கு மட்டும் இஸ்ரேலோட தாக்குதலில் ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, காசா பகுதியில் நடந்த மோதல்களால கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கடுமையாக காயமடைஞ்சிருக்காங்க. அதாவது பல உறுப்புகள் வந்து அவங்க இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம், அதனால வந்து அதை பற்றி பேசலை. பட் காயமடைந்தவங்களை பற்றி மட்டும் இப்போ வந்து இதில் சொல்லியிருக்காங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ இதுதான் வந்து காசாவுடைய பீஸ் அக்ரிமெண்ட்ல நடந்துக்கிற ஒரு அப்டேட்டு. இப்போ வரைக்கும் ஹமாஸ் வந்து அதுக்கான ஒரு தெளிவான பதிலை சொல்லலை, வெறும் டைம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க.
எழுபத்தெட்டு மணி நேரம் தான் வந்து ட்ரம்ப்பும் இஸ்ரேலும் ஹமாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க கேட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றது வருங்காலத்தில் தான் தெரியும். அந்த நியூஸை நம்ம அப்டேட் பண்ணுவோம். அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், நம்ம ட்ரம்ப் ஒரு ஒரு நாட்டினுடைய சண்டையிலையும் போய் தலையிட்டு அங்கங்கே எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு ரெண்டு பேருக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு இங்கே ஒரு டாக்குமெண்ட் அங்கே ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து கையெழுத்து வாங்குறாரு. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். இது ஒரு நல்ல ஒரு நகைச்சுவையான விஷயமா இருந்தாலும் அவருக்கு அதில் எண்ணம் அதிகம். அதனால வந்துட்டு இன்னைக்கு அந்த நோபல் பிரைஸ் கிடைக்குமா கிடைக்காதான்றத பத்தின விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அமெரிக்க அதிபர் donald trump தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேணும்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. பல முறை சொல்லியிருக்காரு, இப்பயும் அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அமைதிக்கான நோபல் பரிசு அடுத்த வாரம் அக்டோபர் பத்து, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அறிவிப்பட அறிவிக்கப்பட இருக்கு. தனக்கு நோபல் பரிசு கிடைக்கலன்னா அது அமெரிக்காவுக்கே ஒரு அவமானம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் இந்த வாரமே சொல்லிட்டார். இதுல நிபுணர்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஓஸ்லோவில் இருக்கும் நோபல் நிபுணர் ட்ரம்ப்புக்கு பரிசு கிடைக்க வாய்ப்பே இல்லைன்னு அடிச்சு சொல்றாங்க. வரலாற்று ஆசிரியர் ஒருவர், அவர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயின்மன் சினசன், அவர் என்ன சொல்றாருன்னா, நோபல் பரிசு ஐடியல்ஸுக்கு ட்ரம்ப் பல வழிகளில் வந்து ஆப்போசிட்டா இருக்காருன்னு சொல்லப்படுது. அதாவது அது என்ன அப்படின்னா, அதுக்கான ரூல்ல வந்து அவர் வரல அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக சொல்றாங்க. அதாவது ட்ரம்ப் தன்னுடைய அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கைகள் மற்றும் பிளவுபடுத்தும் அணுகுமுறையின் மூலமா யூஎன் போன்ற அமைப்புகளை வலியுறுத்தும் பலதர ஒத்துழைப்பு பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் மீறதாலையும் அவருக்கு வந்துட்டு இந்த நோபல் பீஸ்க்கான நோபல் பிரைஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதை பார்த்தா ட்ரம்ப்போட கனவு இதுல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மண்ணை போடுறத ஒரு கதையாவே இது வந்து மாறிப்போச்சு. மற்ற நோபல் பரிசு விருதுகள்லாம் எப்போ கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது பத்தாம் தேதி அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்குது. மற்ற நோபல் பரிசு எல்லாமே எப்போ அறிவிக்க போறாங்கன்னா, மருத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, அதாவது மண்டே வந்து அறிவிக்கிறாங்க. இயற்பியல் பிசிக்ஸ்க்கானது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அறிவிக்கிறாங்க. கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெனஸ்டே அறிவிக்கிறாங்க. இலக்கியம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களுக்கு அக்டோபரில் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அறிவிக்கிறாங்க. எக்கனாமிஸ்ட் பொருளாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதியும் இதை வந்துட்டு, அதாவது பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை வந்து இந்த நோபல் பரிசு எல்லாமே அறி அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த நோபல் பரிசு அடுத்த வாரத்துக்குள்ள ரொம்ப தெளிவாக வந்து எல்லாருக்குமே அறிவிக்கப்படுது. ஸோ ட்ரம்ப் வந்து அவரோட எதிர்பார்க்குறாரு. கண்டிப்பாக அவருக்கு கிடைக்காதுன்றது நமக்கு மட்டும் தான் தெரியும்ல, அவருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நோபல் பரிசு வந்து ட்ரம்ப்புக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. சரி, அடுத்து த நம்மளோட முக்கியமான டாபிக் பார்ப்போம். இன்னைக்கு ரஷ்ய பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் வந்து இந்தியாவுடனான உறவை பற்றி பேசும்போது தெரிவித்த முக்கிய பாயிண்ட்ஸ் மற்றும் தகவல்களை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எரிசக்தி மற்றும் அரசியல் அழுத்தங்கள். அதாவது என்ன அவர் சொல்றாருன்னா, அமெரிக்காவினுடைய நிலையை சொல்றார். Russia விடமிருந்து இந்தியா எரிசக்தி வாங்குவதை தடுப்பது அமெரிக்காவுக்கு எந்த வகையிலையும் வந்துட்டு ஆப்வியஸ் பெனிஃபிட் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, இந்தியாவுக்கு ஏற்படும் பாதிப்பு என்ன அப்படின்னாக்கா, ஒருவேளை இந்தியா ரஷ்ய எரிசக்தியை வந்து வாங்குவதை நிறுத்தினாலும் இந்தியாவுக்கு சுமார் ஒம்போதுல இருந்து பத்து பில்லியன் டாலர் அளவுக்கான பொருளாதார சேதம் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இந்தியா வந்து இல்லை நாங்கள் வாங்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு அமெரிக்கா கிட்ட சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவுக்கு மேலும் வந்து ஹை டியூட்டி வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஆயிலை வாங்காமல் விட்டாலும் நமக்கு லாஸ் தான், ஆயிலை வாங்கினாலும் நமக்கு லாஸ் தான் அப்படின்னு வந்து புதின் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் சொல்லும்போது பிரதமர் modi ஒரு ரீசனபிள் வைஸ் லீடர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் பிரதமர் modi யை பற்றி பேசும்போது இந்தியாவுக்காக, இந்திய ந நலனுக்காக மிகவும் வந்துட்டு ஓரியன்டாக அவர் வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi யை பற்றி ஒரு புகழாரம் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இந்திய மக்கள் எந்த அவமானத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால modi வந்து இது போன்ற முடிவுகளை எடுக்க மாட்டார். அந்த என்ன பற்றி சொல்றாரு அப்படின்னா, எண்ணெயை நம்ம வாங்காம நிறுத்திடுவோம், அதாவது என்ன நம்ம இனிமேல் Russia வாங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து இந்தியா எப்போவுமே எடுக்காது அப்படின்றத வந்து Russia பிரசிடென்ட் வந்து சொல்லியிருக்காரு. எக்கனாமிக் வைஸ் நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா, Russia வுடைய எரிசக்தியை வாங்குவதை இந்தியா நிறுத்துவதில் எந்த பாயிண்ட்டும் இல்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் வந்து இது எப்படி இருக்குன்னா, இந்தியாவும் Russia வும் வர்த்தக பரிமாற்றம் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. இந்தியாவில் ஒன்றரை பில்லியனுக்கு மேலே மக்கள் வாழறாங்க. ஆனால் நம்மோட வர்த்தகம் அறுபத்தி மூணு பில்லியன் தான். இது நம்மளோட பொட்டென்ஷியலுக்கு கொஞ்சம் கூட வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதின் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் இதை அன்பிளாக் பண்ணி நம்ம வந்துட்டு நிறைய மூவ் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி புதின் வந்து பேசியிருக்காரு. இதில் அவர் என்ன சொல்றாருன்னா, முக்கிய தடைகள், அதாவது இதெல்லாம் வந்து நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எடுக்கணும்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அவர் சொல்லும்போது லாஜிஸ்டிக்ஸ் பற்றி சொல்றாரு. போக்குவரத்து மற்றும் விநியோக சங்கிலியை வந்துட்டு அதில் இருக்கிற சிக்கல்களை வந்து இம்மீடியட்டாக சரி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா finance and payments. So financing and பேமெண்ட்டை வந்து பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, பணம் செலுத்துதல் மற்றும் நிதிய தொடர்பான விஷயங்களுக்கு வந்து இமீடியட்டான ஒரு ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குன்னா இமீடியட்டான தீர்வை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வர்த்தக சம சமயின்மை, அதாவது ட்ரேட் டெபிசிட். இந்தியாவுடனான வர்த்தகத்தில் Russia வுக்கு சமயின்மை இருப்பது வந்துட்டு அவர் ஒத்துக்கிறாரு. அதை சரி செய்ய தாங்கள் முயற்சிப்பதாகவும் இதற்கு இந்தியா நண்பர்களுடன் சேர்ந்து புதிய வழிகளை நாங்கள் வந்து கண்டுபிடித்து வருவதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. தீர்வுகள்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Russia இந்தியாவிட்ட இருந்து மேலும் அதிக அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸு, மெடிக்கல் ப்ராடக்ட்ஸு இது போன்ற பொருட்களை வந்து வாங்குவதன் மூலம் இந்த ட்ரேட் டெபிசிட்டை குறைக்க முடியும் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் சொல்லும்போது எதை பற்றி பேசினார் அப்படின்னா, சிறப்பு உறவு மற்றும் எதிர்கால ஒத்துழைப்பை பற்றி அவர் பேசினார். இந்திய சுதந்திர போராட்டம் நடத்திய காலத்திலிருந்து சோவியத் யூனியன் மூலம் அமைந்த உறவை இந்தியா மறக்காம அப்ரிஷியேட் செய்யறதா வந்துட்டு அவர் பேசுறாரு. பாதுகாப்புல இரு நாடுகளுக்கும் இடையே ட்ரஸ்ட் ஒர்த் ரிலேஷன்ஷிப் உள்ளது அப்படின்னு அவர் சொல்றாரு. மிகவும் நவீன ரக ஆயுதங்கள், அதாவது லேட்டஸ்ட் வெப்பன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் வெஞ்சர்ல வந்துட்டு நம்ம ப்ரொடக்ஷன் செய்து வருவதை இதுக்கான ஒரு முக்கியமான நம்பிக்கையை அவர் வந்து சொல்றாரு. டிசம்பர் மாத தொடக்கத்துல வந்து இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள ஆவலுடன் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புதின் சொல்றாரு. மேலும் தன்னோட ஃப்ரெண்டான ட்ரஸ்ட் பார்ட்னரான பிரதமர் modi அவரை சந்திக்கிறதுல நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மேலும் அவர் சொல்லும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற முக்கிய வளர்ச்சி பகுதிகளில் எஃபர்ட்டை வந்து இணைப்பதற்கான ஒரு ஃபண்டு அமைக்கும் யோசனையும் வந்து குறித்து அவர் பேசினார். இந்திய பொருளாதாரம் ப்ரைவேட் இனிஷியேட்டிவை வந்துட்டு அடிப்படையாக கொண்டது. அதாவது Russia மாதிரி இல்லாமல் எல்லாமே நம்ம இதில் வந்து ப்ரைவேடைசேஷன், பெரிய பெரிய கம்பெனிகள் தான் வந்துட்டு இந்தியாவோட பொருளாதாரத்தை பெருசாக வந்து இயக்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தை அவர் வந்து இதில் சொல்லியிருக்காரு. அரசாங்கத்தை மட்டும் நம்பி இல்லாமல் நேரடியாக கம்பெனிகளோட இணைந்து வந்து Russia வந்து செயல்படும், அதாவது இந்தியாவில் இருக்கிற கம்பெனிகள் கூடயும் வந்து அக்ரிமெண்ட்டு போடப்படும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. Russia வில் இந்திய மாணவர்கள் வந்து அதிகமாக படிக்கிறாங்க. எங்களுக்கு இந்திய சினிமானா ரொம்ப பிடிக்கும். இந்தியாவில் தவிர வேறு எந்த நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத அளவுக்கு Russia வில் டே அண்ட் நைட்டு இந்திய படங்கள் மட்டுமே வந்து ஒளிபரப்பு ஆகுது. செப்பரேட் சேனல் ஒளிபரப்பு பண்ணுற ஒரு தனி சேனல் வந்து Russia நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது இந்தியா மீது நாங்கள் கொண்டுள்ள பாசத்தை வந்து வெளிப்படுத்துது அப்படின்ற மாதிரி புத்தின் அவர்கள் சொ பேசியிருக்காங்க. ஸோ அவங்க இந்த புத்தின் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் மாதம் அவர் வந்து இந்தியாவுக்கு வருகை தராரு. அதனால இந்தியாவுடைய உறவு வந்து எவ்வளோ முக்கியன்றதை வந்து அவர் இந்த மீட்டிங்கில் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ஒரு நாலு விஷயத்த பார்த்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஏர் மார்ஷல் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எக்ஸாக்டாக சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். காசாவோட அப்டேட் நம்ம பார்த்துருக்கோம். அது இல்லாமல் நம்மளுடைய தலைவர் ட்ரம்ப்போடைய நோபல் பரிசு கனவுல வந்து மண்ணை போட்டிருக்கு நோபல் கமிட்டி, அதையும் நம்ம பற்றி பார்த்துருக்கோம். ரெண்டாவது புத்தின் அவர்கள் இந்தியா பற்றி கொடுத்த சில முக்கியமான பாயிண்ட்கள் நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் முக்கியமான சில தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன் அடுத்த வீடியோவில். Thank you, bye.